வைத்தும் குடும்ப அரசியலை கிழித்தும் இந்த போஸ்டரை அதிமுக அச்சடித்துள்ளது. உதாரணத்துக்கு ஒரு போஸ்டரில் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்னு சொன்னவரும் மது விலையை ஏத்தனவரும் ஒரே ஆளா, அவரை கண்டா வரச் சொல்லுங்க என்று அச்சடித்துள்ளனர். என்னை தவிர என் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வர மாட்டார்கள் என்று கூறியவரை கண்டா வரச் சொல்லுங்க. நீட் தேர்வை ஒரே கையெழுத்தில் ரத்து செய்வோம் என்ற சின்னவரை கண்டா வரச் சொல்லுங்க என்றெல்லாம் கூட போஸ்டர் அடித்துள்ளனர். சுவரொட்டியாக மட்டுமின்றி ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களிலும் மீம்ஸ் வடிவத்தில் கண்டா வரச் சொல்லுங்க போஸ்டர் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. டிசைன் டிசைனாக போஸ்டர்களை உருவாக்கி தொண்டர்கள் மூலம் சோசியல் மீடியாக்களில் அதிக அளவில் ஷேர் செய்து வருகிறது அதிமுக IT wing. இதற்காக கண்டா வரச் சொல்லுங்க என்ற ஹேஷ்டேகையும் உருவாக்கியுள்ளது. இதுகுறித்து அதிமுக நிர்வாகிகள் கூறியது: திமுக எம்பிக்களும் கூட்டணி கட்சி எம்பிக்களும் தமிழக மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. தொகுதி பக்கம் எட்டி பார்க்கும் பழக்கம் அவர்களுக்கு கிடையாது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கண்டா வரச் சொல்லுங்க பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளோம். டிசைன் டிசைனாக இன்னும் நிறைய போஸ்டர் அடித்து கையிருப்பில் வைத்துள்ளோம். இனிவரும் நாட்களில் இன்னும் அதிக அளவில் போஸ்டர்கள் ட்ரெண்டாகும். திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்துக் கொண்டே இருப்போம் என்று அதிமுக நிர்வாகிகள் கூறினர்.